ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு திருநெல்வேலி ஸ்டைல் சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
திருநெல்வேலியிலேருந்து தம்பி வந்திருக்கிறாரு. அவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சிக்கன் கிரேவி செய்ய போகிறாரு. அவரை நம்பி 15 டிக்கெட் உட்காந்துட்ருக்குறோம். வாங்க எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம்.
கேட்காது, நீ மைக் போட்டுக்கணும்.
சட்டி நல்லா சூடாகட்டும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். 300 ml oil add பண்ணியிருக்கிறோம்.
ஆனியன்
ஆயில் நல்லா காயட்டும்.
இருல, ஆனியன் எடுத்து வந்து பக்கத்தில் வச்சுக்கோ. கொஞ்சம் காயட்டும்.
ஆயில் நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 10 கிராம்பு, 3 அன்னாச்சி பூவு, 4 பட்டை, 4 ஏலக்காய். இது நல்லா பொடிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 3/4 கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை ஆட் பண்ணிக்கலாம்.
லேசாக காயட்டும். போடுறா, குறையிறது. இது அவனாச்சும் ஏன் கிடைக்கும்?
ரொம்ப வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா பொன் நிறமா வரணும். வெங்காயம் அப்படியே வணங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கூட கொஞ்சம் நல்லா செவக்கா வதக்கணும். இன்னும் 2 நிமிஷம் அப்படியே கிளறி விடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 1/2 கிலோ தக்காளி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு.
தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
லைட்டாக போடுங்க. ஏன் பச்சை மிளகா இருக்கா? இருந்தால் ரெண்டு கீரி போட்டுடலாம், நல்லா இருக்கும்.
5 பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மாடியில சமைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்க வீட்டு மொட்டை மாடியில சமைச்சிட்டு இருக்கோம். எங்க வீட்டு மொட்டை மாடி செடிகள்லாம் பாருங்க.
ஒரு 2 செகண்ட் ஆனதும் இஞ்சி பூண்டு வதக்கிடுங்க.
நல்ல தக்காளி வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா சாஃப்டா வெந்து வரணும்.
அவர் தண்ணி இருக்கான்னு.
தக்காளி ஒரு பாதி ஸ்டேஜ் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நாங்கள் தட்டி கிளக்கிறோம். நல்லா வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ நம்ம
எல்லாமே நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கம்ம கம்மன்னு வாசமாக இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாடியில லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வளர்த்துட்டு இருக்கிறோம். பாருங்க எவ்வளவு ஜாலியா அவங்களாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வச்சுருங்க.
இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2.5 கிலோ சிக்கன் எடுத்துருக்குறோம்.
பூண்டு ஒரு
அப்படியே லெக் பீஸாக கட் பண்ணி வாங்கி வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். லெக் பீஸ் பாருங்க, நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால் ஃபுல்லாகவே லெக் பீஸ் தான் வாங்கியிருக்கிறோம். எல்லா சிக்கனுமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
2 நிமிஷம் மூடிக்கலாம்.
அப்படியே இதை ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
மிளகா பொடி நம்ம
சிக்கன் 2 நிமிஷம் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் அப்படியே நல்லா கிளறி விட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மாதிரி சொல்லுங்க டைலாக் சொன்னா.
இப்பயே வாசம் கம கமன்னு வருது ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிளற கிளறவே இப்பயே எடுத்து சாப்பிடணும் போல இருக்குது. மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
மல்லித்தூள்,
சாரி ஃப்ரெண்ட்ஸ், பசியில மாற்றி சொல்லிட்டேன். சிக்கன் மசாலா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ்.
மிளகாய் தூள் ஒரு 3 போடுங்க. ம் ஒரு
மிளகாய் தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லா பொடியும் ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் கலரி விட்டுறலாம். கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு பார்த்து பார்த்து அரை கிலோ கறியை காலி பண்ணிட்டோம் அப்படி ஃப்ரெண்ட்ஸ். வெறும் சட்டி தான் இருக்கும் போல இருக்கு ஃபினிஷிங் ஸ்டேஜில். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாடியில் கிரேப்ஸை நல்லா பழுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சிக்கன் கிரேவி சாப்பிட்றதுக்கு ஒரு கெஸ்ட் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சிக்கனை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க இவங்க. மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி வந்து கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கிண்டுங்க கிண்டுங்க கிண்டுங்க.
போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு கலர் கிளறிடலாம்.
கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றணும்.
ஆ, போதும்.
போட்டு கிளறி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பத்தெல்லாம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலாக்கில் மல்லி இலை தூவிடலாம். கொஞ்சமாக மேலாக்கில் கருவேப்பிலை தூவிக்கலாம். சூப்பரான Vaira Maligai hotel Tirunelveli style chicken gravy ready.
திருநெல்வேலி ready. Tata, bye bye. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ஒரு டிஷ்ஷோட வரோம்.
நாங்க திருநெல்வேலி போனாலே அடிக்கடி.